ஜெபத்தின் மூலம் கிடைக்கிறதான சில ஆசீர்வாதங்களை நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அந்த ஜெபத்தின் மூலமாய் கிடைக்கிற அந்த ஆசீர்வாதம், அந்த நன்மைகள் நம்ம வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப அவசியமான கர்த்தருடைய வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் நம்மை பலப்படுத்துகிற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. முதலாவது நம்ம பார்க்கும் பொழுது சங்கீதம் 138:3 வாசிக்கிறோம். ஜெபத்தின் மூலமாய் கிடைக்கிற முதல் ஆசீர்வாதம் என்னவென்றால் ஆத்துமாவில் ஒரு பலன் கிடைக்கிறது. ரெண்டாவது ஜெபத்தின் மூலமாய் கிடைக்கிற ஆசீர்வாதம் என்னவென்றால் சங்கீதம் 16:11 வாசிக்கிறோம். ஒரு ஆனந்தத்தை நம்ம என்ன செய்கிறோம், அங்கே பெற்றுக்கொள்கிறோம். மூன்றாவது அங்கே என்ன சொல்லப்படுதுன்னா பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் 7ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது இருதயத்தில் ஒரு தேவ சமாதானத்தை பெற்றுக்கொள்கிறோம். அடுத்ததாக வாசிக்கும் பொழுது நான்காவது சங்கீதம் 56:9 வாசிக்கிறோம். அங்கே சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அடுத்ததாக நம்ம பார்க்கும் பொழுது ஐந்தாவதாக வாசிக்கும் பொழுது தானியேல் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அங்கே சிங்கங்கள் வாய்கள் என்ன செய்யுமா, அடைக்கப்படும் என்று நம்ம வாசிக்கிறோம். ஆறாவதாக 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே நம்ம வாசிக்கும் பொழுது துக்க முகம் இல்லை என்று நம்ம வாசிக்கிறோம். அடுத்ததாக கடைசியாக நம்ம பார்க்கும் பொழுது மத்தேயு 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது நன்மையானவைகள் கிடைக்கும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆம், எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த 7 ஆசீர்வாதங்களும் எப்படி கிடைக்கும் என்றால் ஜெபத்தின் மூலமாக தான் கிடைக்கும். நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, ஜெபித்து இந்த 7 விதமான ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் யாவரையும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.